வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் ஏனையின் வீதிக்கு அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற 3.5 பரப்பு காணியுடன் கூடிய அழகிய வீடொண்ட பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் எங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எங்களிடம் விற்பனைக்காக இருக்கின்ற இதே போன்ற அழகிய வீடுகள் அல்லது காணிகளை நீங்கள் பார்க்க விரும்பினால் எங்களுடைய இணையதளமான nproperties.lk என்கிற இணையதளத்துக்கு சென்று உங்களுக்கு பொருத்தமான சொத்துக்களை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த வீடு சரியா எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்றால் அரியாலை பகுதியில ஏனையின் வீதியிலிருந்து சரியாக 600 மீட்டர் தூரத்திலும் யாழ்ப்பாண டவுன்ல இருந்து கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் வீட்டோட உள்பகுதியில் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம். இந்த வீடு வந்து 3.5 பரப்பு காணிகளை கொண்டதாக அது அமைஞ்சிருக்குது. முன்பகுதியிலேயே மாமரங்கள், தென்னை மரங்கள், மாதுளை மரங்கள் எல்லாம் வச்சிருக்கணும். இப்ப நாங்கள் அப்படியே வீட்டோட உள்பகுதியை போய் பார்க்கலாம். இந்த வீடு வந்து ஒரு 4 அறைகளை கொண்ட கிழக்கு வாசலுடைய ஒரு வீடாக அமைஞ்சிருக்குது. வீட்டோட உள்பகுதிக்குள்ள நுழைஞ்சதுமே அழகிய பெரிய ஹோல் ஒன்று அமைஞ்சிருக்குது. அழகிய டைல்ஸ்கள் பதிக்கப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இப்ப நாங்கள் ஒவ்வொரு ஒரு அறையா பார்த்து கொண்டு வரலாம். அழகிய லெவல் சீட்டெல்லாம் மேல் பகுதியில் அடிக்கப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இப்ப நாங்கள் ஒவ்வொரு அறைகளாக பார்த்து கொண்டு வருவோம். ஒரே நிறையில வந்து 3 அறைகள் அமைஞ்சிருக்கு. இந்த பகுதியில் ஒரு ஸ்டோர் ரூமும் அமைஞ்சிருக்கு. நான் அதை உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். இதுதான் அந்த வீட்டோட முதலாவது அறை. இதுக்கு வெளிப்பக்கத்தில் போறதுக்கு இன்னொரு வாசலும் இந்த அறைக்கு அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில் ஒரு சிறிய ஸ்டோர் மாதிரி ஒன்று அமைஞ்சிருக்குது முன்பகுதியில். இது வீட்டோட இரண்டாவது மூன்றாவது அறைகள் எல்லாம் ஒரே அளவான அறைகளாகத்தான் அமைஞ்சிருக்குது. இது இந்த வீட்டோட சமையலறை. இந்த பகுதியில் இந்த வீட்டுக்கான குளியலறையும் மலசல கூடமும் அமைஞ்சிருக்குது.
இவ்வளவுதான் வீட்டோட உள்பகுதி. நாங்கள் இப்போ வெளி வளவை சுற்றி பார்க்கலாம். இரண்டு பக்கம் சுற்றுமதிலை கொண்ட காணியாக இது அமைஞ்சிருக்குது. பின்பக்க மதிலும் இப்போ கட்டுறதுக்கான வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது. அதனால மூன்று பக்க மதிலை கொண்ட காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன போல தென்னை மரங்கள், மாமரங்கள் எல்லாம் அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியிலையும் ஒரு வாசல் ஒன்று அமைஞ்சிருக்குது. பின்பகுதியில் இன்னொரு வீடு கட்டுறதா இருந்தால் தனியாக ஒரு வாசல் வைக்கக்கூடிய மாதிரியாக இது அமைஞ்சிருக்குது. 5க்கும் மேற்பட்ட காய்த்து கொண்டிருக்கிற தென்னை மரங்கள் இந்த வளவுக்குள்ள நிற்குது. இதுதான் அந்த வீட்டோட பின்பகுதி. எல்லா பகுதிகளுக்குமே நீர் இணைப்பு வசதிகள் எல்லாம் தெளிவாக செய்திருக்கணும். எல்லா தென்னை மரங்களுமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காய்த்து கொண்டிருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நாங்கள் அப்படியே நடந்து வீட்டோட பின்பக்க எல்லை வரைக்கும் போய் பார்க்கலாம். இந்த பகுதியில் மாமரங்கள், வாழை மரங்கள் எல்லாம் வச்சிருக்கிறோம். நல்ல ஒரு மண் வளத்தையும் நீர் வளத்தையும் கொண்ட பகுதியாக இது அமைஞ்சிருக்குது. எல்லா மரங்களுமே வளரக்கூடிய மாதிரியான ஒரு மண் வளத்தை இது கொண்டிருக்குது. இதுதான் இந்த வீட்டுக்கான பின்பக்க எல்லை. மதில் கட்டுறதுக்கான வேலைப்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம். சமையல் அறையோட பின்பகுதியிலையும் சிறிய ஒரு ஹோல் ஒன்று இறக்கி இருக்கணும் பின்பக்கத்தில். இதுதான் இந்த வீட்டுக்கான கட்டுக்கிணறு. இதுதான் இந்த வெளிப்பகுதியிலையும் ஒரு குளியலறை ஒன்று அமைஞ்சிருக்குது. நாங்கள் இப்போ அப்படியே சுற்றி பார்த்து கொண்டு வீட்டோட முன்பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறோம். நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழமைவை கொண்ட இடத்துல இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது.
பெரிய வாகனங்கள் விடக்கூடிய மாதிரி இடவசதியையும் இந்த வீடு வந்து கொண்டிருக்குது. இப்ப நாங்கள் இந்த வீட்டோட விலை விவரம் என்னன்னு பார்க்கலாம். இந்த மூன்றரை பரப்பு காணியும் இந்த வீடும் சேர்த்து மொத்தமாக 3,35,00,000 ரூபாய் சொல்லினோம் இந்த வீட்டோட உரிமையாளர். விலை விவரங்களை நீங்கள் உரிமையாளரோட நேரடியாக பேசி தீர்மானித்துக் கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த வீடு சம்பந்தமானதும் காணி சம்பந்தமானதும் முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகுதி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலம் மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரி அழகிய வீடுகள் அல்லது காணிகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.